Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று வாரத்தின் முதல் நாள் நல்லபடியாக ஏற்றத்துல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்?
ஓகே, இன்றைய தினம் சந்தை வந்து நேற்றைய ஒரு கண்டினியூஷன் பேட்டர்ன் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேலாக வர்த்தகம் முடி முடிஞ்சது என்பது நமக்கு ஒரு நல்ல செய்தியாக எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய தினம் வந்து மறுபடியும் அந்த twenty five zero seven nine twenty five zero eight zero இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து மறுபடியும் இன்றைய தினம் டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு சர்டன்லி இருக்கிறது. இதே இந்த இந்த ரெசிஸ்டன்ஸ் இலக்கை வந்து தாண்டி விட்டோமானால் twenty five one one six இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினாறு என்ற ஒரு ரீசன்ட் ஹை அப்படின்ற ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அந்த லெவலை வந்து டெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. And further on to twenty five two hundred. Down side, அதாவது சப்போர்ட் சைடில் பார்த்தோம்னா இன்னும் அந்த இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஐம்பது அந்த ரேஞ்ச் வந்து இன்றைக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த சப்போர்ட் அடிப்படை ஹோல்ட் ஆகிற வரைக்கும் I think test of the upside வந்து டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த twenty five zero seven zero zero eight zero ஹையை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து அதுவாக தான் இருக்கும். பட் அதையும் தாண்டி சந்தை செல்லுமானால் டெஃபினட்டாக twenty one one twenty five one one six twenty five one four zero அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு டெஃபினட்டாக டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
எஃப்ஐஐ என்ன பண்ணாங்க சார் நேற்று? வாங்கினாங்களா வித்தாங்களா?
எஃப்ஐஐ ஆக்சுவலாக ஒன்றும் பண்ணாமல் இருந்தாலே பெட்டர். பட் அவங்களுக்கு வந்து யூஎஸ் யூகே மார்க்கெட்ஸ் விடுமுறையினால பெரிய அளவில் எந்த விதமான ஆக்ஷனும் நேற்றைய தினம் நடக்கவில்லை. நெட் செல்லராக நெட் பையராக தான் இருந்தாங்க. நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி மட்டுமே, வெரி ஸ்மால், ரொம்ப குறைவான ஒரு தொகை நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி அப்படின்றது ரொம்ப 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 குறைவு. அதே போல் டிஐஎஸ் வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலாக வந்து நெட் பையராக இருந்திருக்கு. ரெண்டு பேரும் நெட் பையர்ஸ் தான் நேற்று. பட் வால்யூம் வைஸ் அந்த நெட் பையிங்கோட வால்யூம் வந்து ரொம்ப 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 குறைவாக இருக்குது. மேபி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸோடைய டைரக்ஷன், அதாவது யூஎஸ் யூகேவோட டைரக்ஷன் எதிர்பார்த்து அந்த ஒரு ஸ்லோயிங் டவுன் நேற்றைய தினம் எஃப்ஐஎஸ் பண்ணியிருக்கக்கூடும்.
சார், யூஎஸ் மார்க்கெட்டை நேற்று லீவுன்னு சொன்னீங்க, எந்த காரணத்துக்காக லீவு சார்?
Memorial day.
இன்னைக்கு ஆசியன் மார்க்கெட்டோட கண்டிஷன் மூவ் எப்படி சார் இருந்துச்சு காலையில?
ஓகே, முக்கியமாக இரண்டு நிகழ்வுகள் நடந்து ஆக்சுவலாக ஏஷியன் மார்க்கெட்ஸ் வந்து மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஒன்று வந்து இயூ உடைய பிரசிடென்ட் வந்து ட்ரம்ப் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணதுனால அவங்க அடிஷ்னலாக அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போடுகின்றது வந்து ஜூலை நைன்த் வரைக்கும் ஒத்தி வைக்கப்படுறாங்க. ஆக்சுவலாக ஜூனில் அமல்படுத்த வேண்டிய ஒரு டேரிஃப் அது, அது ஜூலை நைன்த் வரைக்கும் ஒத்தி வைக்கப்படுகிறாங்க. So that is one side positive. இன்னொரு சைடு பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்லை, பட் இன்ஃப்ளூயன்ஷியல் நியூஸ் என்னன்னா சைனாவுடைய இண்டஸ்ட்ரியல் ப்ராஃபிட்ஸ், இண்டஸ்ட்ரியல் ப்ராஃபிட்ஸ்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸோடைய லாபம் அப்படின்றது ஒரு மூன்று சதவீதம் ஏறி இருக்கு அப்படின்றது கூடுதலாக வந்திருக்கிறது இந்த மாதம். ஸோ இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த வருஷத்தோடைய முதல் நாலு மாதம், அதாவது January, February, March, April two thousand twenty ஃபைவ்ல இருக்கக்கூடிய அந்த நாலு மாதங்களை பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு one point four two three percent வந்து ஒரு ஏற்றத்தை வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராஃபிட்ஸ் வந்து கூடியிருக்கிறது, ஏற்றத்தோடு இருக்கிறது அப்படின்றது தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இதில் டிஸ்பைட் டேரிஃப்ஸ், அதாவது அமெரிக்காவோடைய அந்த டேரிஃப் பிரச்சனை யும் தாண்டி இந்த ஒரு வளர்ச்சி வந்து சைனாவோட இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொடுத்துருக்கு என்பதையும் அகேன்ஸ்ட் ஆல்சோ டீஃப்ளேஷனரி ப்ரெஷர், ஏன்னா அது வந்து எக்கானமிஸ்ட் வந்து நிறைய வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அதாவது சைனாவுடைய பொருளாதாரம் வந்து ஒரு டீஃப்ளேஷனரி ப்ரெஷர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி வளர்ச்சி குறைவா இருக்கும், லாபம் குறைவா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் அடிப்படையில் குறைவா இருக்க வேண்டிய ஒரு நம்பர் வந்து தற்போதைய நிலைமைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. த்ரீ பர்சன்ட் இந்த டேரிஃப் இருக்கும் பொழுதும் இந்த டீஃப்ளேஷனரி ப்ரெஷர் இருக்கும்போது என்பதும் I think is very very strong number அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து மிக்ஸ்டாக இருக்கு. நிக்கை வந்து ஒரு நூறு புள்ளிகள் குறைவு சரிவோடவும், ஹேங்செங் வந்து ஒரு தொண்ணூறு புள்ளிகள் ஏற்றத்தோடும் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. அதே போல யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் அது வந்து சந்தை லீவ் ஆனாலும் அது உலகமெங்கும் ட்ரேட் ஆகிக்கொண்டே இருக்கும். ஸோ யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு முந்நூறு நானூறு புள்ளிகள் ஏற்றத்தோட தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. இது வந்து U S futures segment, U S index futures இது வந்து நானூறு புள்ளிகள் உயர்ந்த தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ அந்த இயூவோட நியூஸ் பிளஸ் இந்த சைனாவோட இண்டஸ்ட்ரியல் ப்ராஃபிட்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேவரபுளாக இருக்குது. பட் சைனீஸ் அண்ட் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸுக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு சிக்னலாக வந்து இது ஓவராலாக எடுத்திருக்காங்க அப்படின்றத சொல்லலாம்.
சார், IndiGo நிறுவனத்தோட கோ ஃபவுண்டர் Rakesh Gangwal வந்து தன்னுடைய ஸ்டாக்ல இருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஷேரை வந்து விற்க போறாரு IndiGo shares அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன் சார். அது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு கோடி மதிப்புள்ள பங்குகளை பிளாக் டீல்ல விற்க போறாருன்னு வந்திருக்கு. இந்த இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, ஆஃப்கோர்ஸ் இது வந்து விற்கக்கூடும் அப்படின்ற ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்கிறோம். இது வந்து ராகேஷ் கங்காவாலுடைய லாங் டேர்ம் எக்ஸிட் பிளான் அப்படின்றத இவர் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்திருக்காரு ஃபர்ஸ்ட். இரண்டாவது தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ராகேஷ் கங்கவால்ன்றவர் IndiGo போர்டுல இருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. ஏன்னா அவரும் அந்த கோ ஃபவுண்டருக்கும் ஒரு டிஸ்பியூட், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்ததுனால அவர் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த டைம்ல இருந்து தொடர்ச்சியாக நான் வந்து என் ஸ்டேக்கை வந்து வெளியேற்றுவேன் வெளியேறுவேன் அப்படி ஸ்டேக்கை விட்டு வெளியேறுவேன் அப்படின்றதையும் அவர் அன்னைக்கே சொல்லியிருந்தார். So this is part of his long term exit plan அப்படின்றத சொல்லலாம். மூன்றாவது வந்து இது லாங் டேர்ம் எக்ஸிட் பிளானாக இருக்கக்கூடிய ராகேஷ் கங்கவாலுக்கு முக்கியமாக தற்போதைய நிலைமைக்கு இண்டிகோவோட கியூ ஃபோர் ரிசல்ட் வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இவருக்கு வந்து பெட்டர் ப்ரைஸிங் கிடைத்து அந்த ஒரு three point four percent stake அப்படின்றத விற்க கூடும், எக்ஸிட் ஆக போகிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் பார்க்குறோம். So he going to realise better value for his money as a promoter. Promoter stake வந்து விற்கிறாரு, அது வந்து பெட்டர் வேல்யூ ஃபார் மணி அவருக்கு கிடைக்கும். ஸோ இதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும்? இது வந்து ஒன்று பப்ளிக் வந்து டைல்யூஷன் வரும். That means more public will be able to அந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க, அல்லது அந்த கோ ப்ரமோட்டர் இன்னொருத்தரை வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழலையும் இருப்பாங்க. ஸோ ஐதர் வே இந்த ஸ்டாக் வந்து அப்சார்ப் ஆகிடும். ஸோ பெரிய அளவில் ஒரு you know ஒரு இவர் வந்து ஆல்ரெடி போர்டை விட்டு வெளியேறினவர் இந்த கம்பெனியை விட்டு வெளியேறும்போது I think ஒரு பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஸ்டாக் ப்ரைஸுக்கு வராது. லைட் வாலட்டிலிட்டி வந்து டெஃபினட்டாக அந்த ஸ்டாக்குக்கு இருக்கும். ரிசல்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் தற்போதைய இந்த விடுமுறை காலத்தில் I think IndiGo is doing extremely well. அவங்களோட seat and plane load factor வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ பெரிய அளவில் ஒரு பாதிப்பு வராது. பட் இது வந்து வாட்ச் வர்த்தி, அதாவது இது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இந்த ஆக்ஷன் நடக்கும் பொழுது அன்றைய தினம் இல்லை அதுக்கு அடுத்த நாள் இல்லை அதுக்கு தொடர்ச்சியாக ஒரு இரு நாட்கள் வந்து இண்டிகோவின் ப்ரைஸ் வாலட்டிலிட்டி கொஞ்சம் இருக்குமே தவிர பெரிய அளவில் இந்த ஸ்டாக்குக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது.
சார், இன்று கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், முந்நூறு ரிசல்ட் மேலே இருக்கு கார்த்திக். இது வந்து ஆக்சுவலாக ரிசல்ட் எடுத்து முந்நூறு இனிமேல் எல்லாம் இப்படி தான் வரும்.
இன்னைக்கு மட்டுமே முந்நூறு ரிசல்ட் தான் சார்.
ஏன்னா சீசன்
முதலீட்டாளர்கள் பாவம் சார்.
ஏன்னா சீசன் முடிய போகுது இல்லை கார்த்தி. நாலாயிரம் பங்குகள் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு தான் வந்திருக்கு. ஸோ இனிமேல் அந்த சீசன் முடியறதுக்குள்ள டெய்லி முந்நூறு நானூறு வந்தால் தான் அது முடியும். ஸோ நூறு நூறு இருந்தது இன்னைக்கு இனிமேல் முந்நூறு முந்நூற்றி ஒரு ரிசல்ட் என்னமோ இன்னைக்கு வர வேண்டியிருக்கு.
ஓகே
பட் முக்கியமாக பார்க்க போனோம்னா I think எல்ஐசியோட ரிசல்ட் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ நிறைய பேர் நிறைய பேர் வந்து எல்ஐசியோடைய பாலிசி ஹோல்டராக இருப்பாங்க, இரண்டாவது எல்ஐசியோட இன்வெஸ்டர் எல்ஐசி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ முக்கியமாக கவனிக்க வேண்டிய I think L I C is is a key stock. இதை தவிர்த்து I think like I said ஐடிஐயோட results வர இருக்கிறது அண்ட் ஸோ ஆன். இது வந்து லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. மிண்டா கார்ப் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. So almost three hundred stocks இன்றைய தினம் ரிசல்ட் கேலண்டரில் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பட் I think ரொம்ப முக்கியமாக இருக்கிறது எல்ஐசியோட ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், எல்ஐசி வந்து தமிழ்நாடு குறிப்பாக இந்தியாவோட முக்கியமான ஸ்டாக்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு சார் எல்ஐசி காலாண்டு முடிவுல?
இன்சூரன்ஸ் வாங்குறது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எல்ஐசி வந்து இந்த face of great competition Karthi. அதாவது private insurance companies versus L N C எல்ஐசின்னு பார்க்கும்பொழுது I think அவங்க வந்து நிறைய ஒரு வளர்ச்சி வந்து அவங்க பார்த்துருக்காங்க. அதாவது எல்ஐசியோடைய அந்த மார்க்கெட் ஷேருக்குள்ள இவங்க நுழைஞ்சு அந்த மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரிய அளவில் இருக்காது.
ஒரு வளர்ச்சி தருமா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பட் அவங்க வந்து இனோவேட்டிவாக ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் போன குவார்ட்டர் போன வருஷம்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய அடிஷ்னல் ப்ரீமியம் அண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து டெஃபினட்டாக வந்திருக்கும். இரண்டாவது, இந்த ஜான் டு மார்ச் சீசன் இருக்கு இல்லையா கார்த்தி, இது வந்து சென்டிமெண்டலாக நம்ம இந்திய நாட்டு மக்கள் வந்து பொதுவாக அந்த டைம்ல தான் இந்த டேக்ஸ் பிளானிங்காக நிறைய பேர் இன்னும் அந்த பழைய ஒரு சென்டிமெண்ட் வச்சு அந்த டைம்ல போய் இன்சூரன்ஸ் வாங்குவாங்க. ஏன்னா டேக்ஸ் சேவிங் வரும், ஓல்ட் ஸ்கீம் பிரகாரம் இன்கம் டேக்ஸ் ஓல்ட் ஸ்கீம்ல வந்து இதெல்லாம் ஒரு சில பெனிஃபிட் வரும்ன்ட்டு பட் வாங்கிடுவாங்க. அது வந்து கண்டினியூட்டியாக அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ப்ரீமியம் கட்ட மாட்டாங்க. லேப்ஸ்ட் பாலிசிஸ் வந்து ஹையஸ்டாக இருக்கக்கூடியது எல்ஐசி தான். ஸோ அந்த ஒரு வளர்ச்சி ஒரு ப்ரீமியம் ரைஸ் வந்து கிடைச்சாலும் கூட ஒரு கிரேட் க்ரோத் அப்ஸ்விங் வந்து வந்தால் சந்தோஷம்தான். I will be surprised அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்தால். பட் நாமினல் ரிசல்ட் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எல்ஐசி கிடையாது. இது வந்து என்னோட வியூ கார்த்தி, இப்படி தான் வரணுன்றது நான் சொல்ல வரல.
சார், இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்? எல்ஐசி ரிசல்ட்லாம் வரப்போகுது, என்னென்ன பங்குகளை இன்னைக்கு கவனிக்கணும்?
ஓகே, ஹை டெலிவரி பங்குகள் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா இண்டஸ் டவர், அதே போல் டாபூர், பாரதி ஏர்டெல், இது மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக Bharti Airtel, Asian Paints, I C I C I Bank, M and M Finance, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி கேஷ் செக்மெண்ட்ல வந்து ஹை டெலிவரி நடந்திருக்கு. ஸோ நோட் வர்த்தியாக இன்றைய தினம் அந்த தொடர்ச்சியாக நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்பது ஒரு எதிர்பார்ப்பு. Long build up of stocks எஃப்என்டோலேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னால் முக்கியமாக எம்என்எம் ஃபினான்ஸ் பாருங்க, மறுபடியும் ஹை டெலிவரி நடந்திருக்கு, இங்கே லாங் பில்டப்பும் நடந்திருக்கு. ஸோ கேஷ் அண்ட் எஃப்என்டோவில் வந்து தொடர்ச்சியாக அங்கே வந்து லாங் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகுது இந்த ஸ்டாக்ல அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் சேல் இன்னைக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு என்ட்ரன்ட் வந்து சேல் பல பல வாரங்களுக்கு அப்புறம் இன்றைய தினம் சேல் அப்படின்றது லாங் பில்டப்ல வந்திருக்கு. ஹட்கோ, டாடா கம்யூனிகேஷன், ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி, டைட்டன், இது எல்லாமே வந்து long build up of stocks எஃப்என்டோலேருந்து நம்ம எடுக்கணும். அதே போல் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்டர்னல், இட்டர்னல்னா ஜொமேட்டோ, கிளென்மார்க், அதே போல் இண்டஸ் டவர், அங்கே நம்ம வந்து ஹை டெலிவரியில் இண்டஸ் டவர் பார்த்தோம், இங்கே ஷார்ட் பில்டப்பில் பார்த்தோம். ஸோ ஒரு மாதிரி ஹெட்ஜ் பொசிஷன் கேஷில் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து விலை ஏறும் ஏறும் ஆனால் அந்த ஏற்றம் வந்து பெரிய அளவில் ஏறப்போவதல்ல அப்படின்றது இங்கே ஷார்ட் பொசிஷன் பில்டப்னால நமக்கு தெரிய வருகிறது. அதே போல் N T P C, I C I C I General Insurance, Jubilant Foods, Dabur, இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. ஸோ கவனமாக இருங்க அப்படின்னு சொல்ல விருப்பப்படுறேன் கார்த்தி.
சார், குவார்டர்லி ரிசல்ட்லாம் முடியிற சீசன், அதனால தினமும் முந்நூறு பங்குகள் வரும்ல இப்ப சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா IPO Season ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு சார். ஏன்னா திடீர்னு ஐபிஓக்கெல்லாம் வர ஆரம்பிக்குது?
I think சந்தை சரிவில் பொதுவாக யாருமே வந்து ஐபிஓ லிஸ்ட் பண்ண வேண்டாம், இல்லை ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பெரிய அளவில் இருக்காது, சென்டிமெண்டலி வந்து பெரிய அளவில் இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணமாக இருக்கலாம். பட் அதன் காரணமாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு மார்க்கெட் ரிகவரி வந்த காரணத்தினால ஒரு நாலு மெயின் போர்டு ஐபிஓஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது. இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் மட்டுமே அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பீரியட் ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கணும். குயிக்காக அந்த ஒரு சில ஐபிஓஸ் பற்றி பேசுகிறேன். ஏஜிஎஸ், இந்த நாலு கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் ஓபேக் டெர்மினல்ஸ். இவங்க வந்து முக்கியமாக எல்என்ஜி, லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை வந்து டீல் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஐபிஓ வந்து நடக்கிறது, ஓப்பனாக இருக்கிறது. கிரீன் அமோனியா, ஆல்டர்னேட் எனர்ஜிஸ் இந்த மாதிரி நிறைய செக்டர்ஸில் வந்து இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. Two twenty three to two thirty five, இருநூற்றி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு பங்குக்கு அப்படின்ற ஒரு ஒரு இலக்கை வைத்து அந்த ட்ரேடிங் பேண்ட் அப்படின்றத சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. ஃபினான்சியல்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நாளையோட முடிகின்ற இந்த ஐபிஓ முதலாவது நான் கூற வேண்டும், ஏன்னா it's already started. அதாவது ஐபிஓ வந்து ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது கவனம் இல்லை, தெரியவில்லை என்றால் தயவு செஞ்சு இதை குறித்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு you might want to consider this. ஏன்னா ஆல்டர்னேட் எனர்ஜி அண்ட் எல்என்ஜி அப்படின்ற ஒரு செக்மெண்ட் இருக்கிறது. இரண்டாவது வந்து இன்றைய தினம் துவங்க இருக்கக்கூடிய அடுத்த ஐபிஓ வந்து ஸ்லாஸ் பெங்களூர் லிமிடெட். இது வந்து லீலா ஹோட்டல்ஸ் இருக்கு இல்லையா, லீலா பேலஸ் ஹோட்டல்ஸ், அவங்களுடைய ப்ரமோட் ப்ரமோட்டர் கம்பெனி இது. இது வந்து இன்றைய தினம் வந்து ஓப்பன் ஆக இருக்கிறது. நீங்க எந்த ஒரு செய்தித்தாளாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் தரகராக இருந்த மூலமாகவும் கூட இந்த டீட்டெயில் நீங்கள் வாங்கிக்கலாம். That opens today, so you might want to consider Leela Palace Hotels as அந்த ஹோட்டல் செக்மெண்ட் வந்து தற்போதைய கொஞ்சம் ஸ்ட்ராங் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். So you might want to consider this. இது வந்து இரண்டு நாட்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு I P O. So that is the second one. மூன்றாவது வந்து டுவெண்ட்டி செவன்த், அதாவது இன்றைய தினம் துவங்க இருக்கக்கூடிய இன்னொரு ஐபிஓ வந்து ரோஸ்டாம் இன்ஃபோ சிஸ்டம்ஸ். இது வந்து டுவெண்ட்டி செவன்த்லேருந்து டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஓ. இதோட ஷேர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety five to hundred and five, தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து நூற்றி ஐந்து ரூபா ஒரு ஷேருக்கு. முக்கியமாக இவங்க வந்து பவர் சிஸ்டம்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அதாவது U P S, lithium ion battery packs, இவங்களுடைய இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து மிக்க மிக்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய செக் கொடுக்குற செக்டர்ஸ் அப்படின்னா aviation, railways, defence, renewable energy etcetera. So solar hybrid inverters, இந்த மாதிரி நிறைய ரினியூவபிள் பவர் அண்ட் இந்த மாதிரி லித்தியம் அயான் பேட்டரி பேக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கிறது. மேபி குட் ஃபார் கன்சிடரேஷன். ஏன்னா ஆல்டர்னேட் எனர்ஜி அந்த ஒரு செக்மெண்ட்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்றது. இன்றைய தினத்திலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கு. Ninety five to one zero five per share. And நாலாவது வந்து ஸ்கோடா டியூப்ஸ். இது வந்து ஒரு பழைய company, aluminium and stainless steel டியூப்ஸோட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி எட்டு, அதாவது நாளை முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஓ. நூற்றி முப்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா ப்ரைஸ் பேண்ட்.
அப்படின்ற ஒரு ப்ரைஸ் பேண்ட்ல வராங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஐபிஓஸ். இப்போ நிறைய பேர் வந்து ஐபிஓல முதலீடு செய்யணும் அந்த அஃபோர்டபிலிட்டி வந்து பார்க்குறாங்க கார்த்திக். ஸோ இது எல்லாமே ப்ரைஸிங் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா. So that is one. Secondly segments வந்து ரொம்ப டைவர்ஸாக இருக்குது. ஒன்று வந்து ஹோட்டல்ஸ், இன்னொன்று வந்து power train and systems, lithium ion alternate energy, மூணாவது வந்து L N G and ammonia, green ammonia terminals and அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், நாலாவது வந்து ஸ்டீல் அலுமினியம் டியூப்ஸ். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப டைவர்ஸாக இருக்குது. இது ஒன்றுக்கு மிஞ்ச ஒன்றுக்கு இது பெட்டராக இருக்கும், இல்லை இது மட்டும் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. I think each of them have their own levels of interest. So இந்த ஐபிஓஸ் ஓப்பனாக இருக்குது. தயவு செஞ்சு பிரைமரி மார்க்கெட் மூலமாக முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஐபிஓஸை வந்து தேர்ந்தெடுத்து டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றத சொல்ல விருப்பப்படுறேன் கார்த்திக்.
ஓகே சார். சார், இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஐபிஓ சீசன் சொல்லலாமா சார்?
டூ ஏர்லி, பட் ஆமாம், இது வந்து அதோடைய ஸ்டார்ட் அப்படின்றத சொல்லலாம் கார்த்தி, டெஃபினட்டாக.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் sir. Thank you so much. நாளைக்கு ஓப்பனிங் பெல் ஷோல சந்திப்போம் sir.
Thank you Karthi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.